வணக்கம் நண்பர்களே, மீண்டும் ஒரு வீடியோ உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு வந்து இந்தியாவுக்கான ஒரு பொன்னான நாள். ஆமாங்க, நம்ம விஸ்வநாதன் ஆனந்துக்கு பிறகு செஸ்ல வந்து உலக சாம்பியன் ஆயிருக்காரு நம்ம பையங்க gukesh வந்து இன்னைக்கு உலக சாம்பியன் ஆயிருக்காரு. இந்த மகிழ்ச்சியை நம்ம பகிர்ந்துக்கலைன்னா எப்படி? அதுக்காக தான் இந்த சிறப்பான வீடியோ. இந்த சிறப்பு வீடியோல நம்மளோட கலந்துக்கிறதுக்கு அண்ணன் வெளியப்பன் அவர்கள் கலந்துருக்காங்க. அண்ணா வணக்கம்ண்ணே.
வணக்கம் வணக்கம்.
ஆஹ் அண்ணன் வெளியப்பன் அவர்களோட பஷீர் அவர்களும் நம்மளோட கலந்துருக்காரு. அண்ணா ஆஹ் பஷீர் அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கம் வணக்கம்.
ஆஹ் முதல்ல பஷீர் அண்ணன்றது நம்ம ஆரம்பிச்சிடலாம். ஆனா அந்த குகேஷோட இந்த சிறப்பான வெற்றியை பத்தி உங்களுடைய கருத்துக்களை எங்களோட பகிர்ந்துக்கங்கண்ணே.
வணக்கம் தம்பி. தம்பி gukesh அவர்கள் உலக சாம்பியன்ஷிப் இன்னைக்கு ஒரு பத்து மணி நேரம் முன்னாடி அந்த அறிவிப்பு வந்தபோது ரொம்பவும் மகிழ்ச்சி அடைந்தேன். உலகத்திலேயே ஒரு இளம் வயதில் ஒரு சிறப்பான ஒரு உலக சாம்பியன்ஷிப் பெறுவது என்பது சாதாரண விஷயம் இல்லை. அதுவும் india இது மூன்றாவது முறையாக அந்த சாம்பியன்ஷிப் நமக்கு கிடைக்கிறது என்பது பெரிய விஷயம். இதுல தம்பி tamilnadu-ஐ சேர்ந்தவர் அப்படின்ற போது ஒரு சிறப்பு. அதுல அதுலேயும் குறிப்பா chennai பகுதியை சேர்ந்தவர் என்பது மிக்க மகிழ்ச்சி அளிக்கிறது. இதுல பாத்தீங்கன்னா அவருடைய உழைப்பு சாதாரண விஷயம் இல்லை. கடந்த மூணு வயதிலிருந்து அதுக்கான ஊக்கத்தை கொடுத்து அவருடைய பெற்றோர்கள், குறிப்பா அவருடைய தந்தை, அவருக்கு அது பயிற்சி கொடுத்து அதுக்கான பயிற்சி இடத்துக்கு அனுப்பி முறையான பயிற்சி பெற்று இந்த ஒரு பதினஞ்சு வருட காலத்துல அவர் இந்த உலகத்திலே ஒரு பெரிய சாதனையாளர் வர்றதுக்கு உறுதுணையா இருந்த அனைத்து பள்ளியையும் குடும்பத்தாரும் மற்றும் அவர் நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அவருடைய உழைப்பின் காரணத்தினால அவர் இந்த அளவுக்கு சிறந்த முறையில் வெற்றி அடைகிறதுக்கான தன்னம்பிக்கை அவர் இளம் வயதிலேயே அவருக்கு இருக்குன்றதை நான் நம்புறேன். இன்னும் அவர் மேலும் மேலும் பல சாதனைகளை அடைவார் என்பது ஐயமில்லை என்பதை முதல் கொஸ்டினில் நான் தெரிவித்துக்கிறேன்.
அருமைண்ணா, அருமைண்ணா. இந்த மகிழ்ச்சியை அண்ணன் வெளியப்பன் அவர்களோட பகிர்ந்துக்கோ. அண்ணா உங்களுடைய கருத்துக்கள்ண்ணா.
தம்பி gukesh அவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். நான் பதினெட்டு வயசுல உலக சாம்பியன், chess champion அவார்டு வாங்கியிருக்கிறது வந்து மிகப்பெரிய விஷயம். இந்தியாவிற்கும் tamilnadu-க்கும் மிகப்பெரிய மரியாதையை தேடி கொடுத்திருக்கிறார். அவருக்கும் அவர் தாய் தந்தையருக்கும் நமது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அவர் வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேயே ஏசியன் ஸ்கூல் ஆஃப் chess அதோட கிராண்ட் மாஸ்டர் பட்டம் வாங்கியிருக்காரு. தொடர்ந்து ஒன்பது ஆண்டுகள் ஒரு மிகப்பெரிய நீண்ட பயிற்சிக்கு பிறகு தொடர் வெற்றிகளோடு தொடர்ந்து இன்றைய தினம் வந்து அவர் வேர்ல்டு செஸ் கிராண்ட் மாஸ்டர் பட்டம் வாங்கியிருக்காரு. அதுவும் இளம் வயதிலேயே வாங்கின முதல் நபர் அப்படிங்கிற அந்த மற்றொரு வெற்றியோடு சேர்த்து இன்னைக்கு வெற்றி அடைஞ்சிருக்காரு. அவரை வந்து அண்ணா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாகவும் நாம் அவருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அவருக்கும் அவர் தாய் தந்தையருக்கும் அவருடைய பயிற்சியாளர்களுக்கும் நண்பர்களுக்கும் அவர் படிக்கும் தனியார் பள்ளி நிறுவனத்திற்கும் ஆக அனைவருக்கும் இந்த வெற்றி வெற்றிக்காக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். வணக்கம்.
அருமைண்ணா, அருமைண்ணா. ஆஹ் இதுல நான் ஒரு துணை கேள்விதான் கேட்கிறேன். தமிழக முதல்வர் வந்து உடனடியாக ஐந்து கோடி ரூபாய் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. அதை பத்தி உங்களுடைய கருத்து?
அதாவது ஒருத்தர் வெற்றி பெற்றதுக்கு அப்புறமா வந்து நான் அவங்களுக்கு பண உதவி தர்றேன், அவங்கள வந்து மரியாதைப்படுத்துறேன் அப்படிங்கிறது வந்து விளையாட்டை ஊக்குவிக்கிற ஒரு ஊக்குவிக்கிற செயலா எடுத்துக்க முடியாது. நம்ம விளையாட்டை ஊக்குவிக்கிற செயல் அப்படின்னா எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னா, இளம் ப திறமையாளர்களை கண்டறிந்து பள்ளிகள்லையும் கல்லூரிகளிலும் இளம் ப திறமையாளர்களை கண்டறிந்து அவர்களுக்கு முறையான பயிற்சி கொடுத்து ஊக்கம் கொடுத்து அரசு வந்து அதற்கான வேலைகளை செய்து அவர்களை தயார்படுத்தி இது மாதிரி போட்டிகளுக்கு அனுப்பி அதன் மூலம் வெற்றி கிடைச்சா உண்மையிலேயே வாழ்த்துக்கள் சொல்லலாம் நம்ம அரசுக்கு. ஆனா இந்த அரசு வந்து அடுத்தவன் பிள்ளைக்கு பேர் வைக்கிற அரசா, இனிஷியல் கொடுக்குற அரசாவே இருக்கு. அந்த வகையில இன்னைக்கு ஜெயிச்சதுக்கு அப்புறமா அஞ்சு கோடி ரூபாய் பரிசை கொடுத்தது இல்லாம இன்னும் சொன்னா இல்லைன்னு சொல்ல போனா சொல்லுவாங்க, நாங்க chess விளையாட்டு போட்டியில tamilnadu நடத்தணும், அதனாலதான் இந்த மாதிரி வெற்றிகள்லாம் வந்துச்சுன்னு சொன்னாலும் சொல்லுவாங்க. ஏன்னா அப்பேற்பட்ட ஆட்கள் தான் அவங்க. தனது இனிஷியல் மட்டும் தான் வைக்கிறவங்க தான். பொய் சொல்றதே அவங்களுக்கு பொழப்பா போச்சு சொல்லுவாங்க. இருந்தாலும் கூட அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட இந்த தம்பியின் வெற்றிங்கிறது பாராட்டக்கூடியது, போற்றக்கூடியது. இதை வந்து நம்ம கொண்டாடக்கூடிய வெற்றியாக தான் எடுத்துக்கணும். ஒரு tamilnadu டை சேர்ந்த பையன் இந்தியாவிற்கு பெருமை சேர்க்கும் விதமாக பதினெட்டு வயசுலேயே, மிக குறைந்த வயசுலேயே வேர்ல்டு செஸ் கிராண்ட் மாஸ்டர் பட்டம் வாங்கியிருக்காருங்கிறது வந்து பாராட்டப்பட வேண்டியது. வாழ்த்துக்குவோம். ஆஹ் அவங்க சொல்ற மாதிரி சொல்லிட்டு போட்டோம். ஏதோ இந்த ஐந்து கோடி கொடுத்த வரையிலும் மிக்க நன்றின்னு சொல்லலாம் அவருக்கு. நம்ம அதோட நிறுத்திக்கலாம் அவரை.
அவ்வளவுதான், அவ்வளவுதான். உங்களுடைய அருமையான கருத்துக்களை எங்களோட பகிர்ந்ததற்கு மிக்க நன்றிண்ணா. நன்றிண்ணா, இருவருக்கும் நன்றிண்ணா.